Audio Jungle. Audio Jungle.
Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷல் நம்ம வீட்டில் பீட்ரூட் பிரியாணி எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் சமைக்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சம் சோம்பு, கூடவே கசகசா கலந்துருக்கேன். அது குட்டியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. ஒரு கிராம்பு, ரெண்டு பட்டை, கொஞ்சம் கடற்பாசி. இது எல்லாத்தையும் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் ஹீட் ஆகிடனோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு இப்போ வெங்காயம் வதங்கியிருக்கு. இப்போ இது கூட ஒரு தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதுக்கு தக்காளியும் வெங்காயமும் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அதிகமாக சேர்த்தோம்னா டேஸ்ட் மாறிடும். கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் நல்லா வதக்கலாம். இது கூட நான் ஒரு மூணு பீட்ரூட், சின்ன சின்ன பீட்ரூட் மூணு பீட்ரூட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சைஸுக்கு பொடி பொடியாக கட் பண்ணால் போதும். ரொம்ப பொடியாக கட் பண்ணோம்னா சாப்பாடு குக்கரில் வைக்கிறதுனால குழஞ்சிடும். இப்போ நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வேகட்டும் மசாலா. இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி போதும். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்து வதக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா இதுவும் வதங்கட்டும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு அடி பிடிக்காமல் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட நான் ரெண்டு டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வீட்டில் எப்போதும் சாப்பாடு செய்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருந்த அரிசியை நான் சேர்த்துக்கிறேன். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா எங்களோட வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே சேரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி உப்பு காரம்லாம் போதுமானு பார்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம குக்கரை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடி ஒரு மூணு விசில் விட்டுறலாம். விசில் போட்டு லாக் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் மூணு விசில் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு. இப்போது நமக்கு இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லான பீட்ரூட் பிரியாணி ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு. இது போதெல்லாம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.
Audio Jungle.